சிவாய நமக. சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன் பேசுகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் சனியும் குருவும் ஒரே ராசியில் இணைவு பெற்றிருந்தால் எந்த மாதிரியான பலன்களை கொடுப்பார்கள் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த குரு சனி இரண்டு கிரகங்கள் தான் ஜோதிட சாஸ்திரத்தில் ராஜ கிரகங்கள் அப்படின்ற ஒரு அந்தஸ்து ரெண்டு கிரகங்களுக்கு தான் வழங்கப்பட்டிருக்கின்றன. இருக்கிற ஒன்பது நவகிரகங்களிலே முதன்மையான சுபகிரகம் அப்படின்ற ஒரு பெயரை பெற்றவர் தான் குரு பகவான், பிரகஸ்பதி. ஸோ எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அறிவை வழங்கக்கூடியவர். புதன் வந்து திறமை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் குரு பகவான் பார்த்திங்கன்னா நீங்கள் படிக்கிறதுனால என்ன விஷயங்கள் எல்லாமே கற்றுக்குறீங்களோ அது எல்லாமே வந்து குரு பகவான். வேதங்கள், உபநிடதங்கள், படிப்பின் மூலம் நம்ம எந்த விஷயங்கள் எல்லாமே வந்து கற்றுக்கொண்டு பெரிய ஆளாக ஆகின்றோம். இதற்கெல்லாமே காரக கிரகமாக வசிக்கக்கூடியவர் குரு பகவான். புத்திரகாரகன், தனகாரகன். அவருடைய பார்வை எந்த ராசி கட்டத்தில் விழுகின்றதோ ஸோ அந்த பாவங்களின் மூலம் நமக்கு நன்மையை அருளக்கூடியவர். ஸோ கஜானா அப்படின்றது பார்த்திங்கன்னா குரு பகவான். சுக்கிரன் வந்து சுகபோகங்களை தரக்கூடியவர் அப்படின்னாலுமே குரு பகவான் தான் கஜானா, மிகப்பெரிய பணம். ஒரு ஒருத்தர் வந்து செல்வந்தராக இருக்கின்றார் அப்படின்னா இந்த ஜாதகருக்கு குரு மிகவும் வலிமையுடன் இருப்பார். இப்போது ஒரு ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா குருவும் சனியும் ஒரே ராசி கட்டத்தில் இருக்கிறது தான் இந்த கிரக சேர்க்கை, குரு சனி இணைவு அப்படின்னு சொல்லியிருக்கோம். சனி பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சனி பகவான் கர்மக்காரகன், தொழில்காரகன், ஆயுளை வழங்கக்கூடிய கிரகம், அதே மாதிரி இயற்கை பாவர். ஸோ குரு பகவான் எடுத்துக்கிட்டோம்னா முழு சுபர், சனி பகவான் முழுமையான ஒரு இயற்கை பாவ கிரகம். ஸோ அப்போ இந்த ரெண்டு கிரகங்களும் ஒரே ராசியில் இணையக்குள்ள கண்டிப்பாக அந்த கிரகங்களுடைய தன்மை அப்படின்றது வந்து மாறுபடும். குருவும் சனியும் ஒருவேளை இணைந்து ஐந்து டிகிரிக்குள்ளே இருக்கிறாங்க, ஒரே ராசி கட்டத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா ஸோ குருவுக்கு சனியினுடைய குணநலன்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து போயிடும். ஸோ அதாவது சனி பகவான் அந்த இடத்துல முழு சுபத்தன்மையை பெற்று இப்போ சனி திசை எல்லாமே நடக்கக்குள்ள ஸோ அந்த ஜாதகருக்கு ஒரு மிகப்பெரிய யோகத்தை வழங்கக்கூடிய ஒரு விஷயமும் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த குரு சனி இணைவு அப்படின்றது தோஷமாக செயல்படக்கூடிய விஷயமும் இருக்குது. ஸோ ரெண்டு பேருமே இணைஞ்சா குரு சண்டால யோகம் அப்படின்ற ஒரு அமைப்பும் இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்ற ஒரு அமைப்பையும் வந்து இந்த இரண்டு கிரகங்களுடைய இணைவு அப்படின்றது தரும். குரு சனி இணைவு பலம் பெற்று இருக்கக்குள்ள பார்த்திங்கன்னா அந்த மனிதர் மிகவும் திறமையானவராக இருப்பார்கள், அறிஞர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி இந்த பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எல்லாமே இந்த குருவோட ஆதிக்கம் அப்படின்றது வந்து அதிகமாக இருக்கும். மகா தனத்தை வைத்திருக்கக்கூடியவர் தான் இந்த குரு பகவான். பணம் எந்த இடத்துலலாம் அதிகமாக இருக்கின்றதோ ஸோ அந்த இடத்துல எல்லாமே குரு காரக கிரகமாக இருப்பார். வழக்கறிஞர்களாக, சட்டத்துறை நிபுணர்களாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. ஆன்மீகத்துறையில் மிக வலிமையானவர்களாக இருப்பார்கள். அறநிலையத்துறையில் இருக்கிறது, கோவில் நிர்வாக பணிகளில் இருக்கிறது, தர்மகர்த்தாவாக இருக்கிறது, ஊர் தலைவர்களாக இருக்கிறது. ஸோ இதெல்லாமே இந்த குரு சனி இணைவு அப்படின்றது வந்து இவர்களுக்கு ஏற்படுத்தும். ஒரு சிலருக்கு ஒன்பதாம் இடத்துலலாம் குரு சனி சேர்க்கை இருந்தது அப்படின்னா நபர் வாழ்நாளில் கோவில் பணி, கோவில் திருப்பணியை மேற்கொள்வார். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கோவில் கட்டி முடித்து கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய வாய்ப்பையும் இந்த குரு சனி இணைவு அப்படின்றது வந்து ஏற்படுத்தும். ஸோ லக்னத்திலேயே ஒருத்தருக்கு இந்த குரு சனி இணைவு அப்படின்றது இருக்கக்குள்ள அந்த நபர் ரொம்ப இரக்க குணத்தோடு இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்ல நாலெட்ஜபிளான பர்சனாக இருப்பாங்க. கவிதைகள் கற்றுக்கொள்ளுதல், நாவல்கள் இயற்றுதல், அதே மாதிரி கட்டுரை, நாவல்கள், கவிதைகள், எழுத்துத்துறை, ஸோ இதெல்லாமே வந்து இவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எக்ஸ்ட்ரா பார்த்திங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் முழு ஈடுபாட்டோட செய்யக்கூடிய ஆர்வம் இவர்களிடத்துல இருக்கும். ஸோ ரெண்டாம் இடத்துல சனியும் குருவும் இணைந்திருக்கக்குள்ள, ஸோ ரெண்டாம் இடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா தன குடும்ப வாக்குஸ்தானம். குரு பகவானுக்கு இந்த தனஸ்தானம் அப்படின்றது வந்து உகந்தது. நீங்கள் ஒருவேளை தனுசு லக்னமாக இருந்து உங்களுடைய ஜாதகத்தில் இரண்டாம் பாவமாக மகர வீடு வரும் இல்லைங்களா? ஸோ அந்த இரண்டாம் பாவகத்தில் சனியும் குருவும் இணைஞ்சிருக்கிறது பார்த்திங்கன்னா குருவுக்கு நீச்சபங்க ராஜயோகத்தை ஏற்படுத்தும். ஸோ இந்த இடத்துல முழு பலத்தோடு இவர்கள் செயல்படக்குள்ள ஸோ அந்த நபர் மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கக்கூடிய விஷயம் இருக்குது. நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை அந்த நபருக்கு உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி நல்ல நிறைய லாங்குவேஜ் கற்றுப்பாங்க. பல மொழிகள் கற்றுக்கொள்வதில் இவர்களுக்கு ஆர்வம் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ மூன்றாம் இடத்தில் குரு சனியோட இணைவு. இந்த மூன்றாம் பாவத்தில் குரு சனி சேர்க்கை பெற்ற நபர்கள் பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயங்கள் எடுத்தாலும் போராடி வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி கம்யூனிகேஷன் விஷயங்களில் ஒருத்தருக்கு ஒரு விஷயம் பாஸ் பண்ணணும் அப்படின்னா அதை கரெக்டாக செய்வாங்க. அயல்நாட்டு தொடர்புகள் அப்படின்றது வந்து இவர்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார சிக்கல் அப்படின்றது இவங்களுக்கு இருக்கும். ஏன்னா தனக்காரகன் மூன்றாம் இடத்துல மறைகிறாரு அப்படின்னா ஸோ அந்த இடத்துல பொருளாதார சிக்கலை உண்டு பண்ணிடுவார் குரு மறையக்குள்ள. அதனால் இவங்க வந்து கரெக்டாக செலவு பண்ணணும். அதாவது வரவுக்கு மீறின செலவு அப்படின்றது இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். அதெல்லாமே வந்து அந்த மூன்றாம் இடத்தில் குரு சனி இருக்கக்கூடிய நபர்கள் கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணணும். என்ன சிலர் பார்த்திங்கன்னா நகைகளை வந்து அடகு வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் இந்த இடத்துல பண்ணுவாங்க.
அதே மாதிரி யாராவது இவங்களை பாராட்டி பேசுகிறாங்க அப்படின்னா ஸோ அந்த புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடிய ஒரு நபர்களாகவும் இவர்கள் இருப்பாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த நான்காம் பாவத்தில் குரு சனியினுடைய இணைவு. ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா தாயார் வீடு, வண்டி, வாகனங்களை குறிக்கக்கூடிய இடம். ஸோ இதில் குரு பகவான் குரு சனியினுடைய சேர்க்கை. ஸோ இதில் ஏதாவது ஒரு கிரகம் பலமாக இருந்தது, குரு குருவினுடைய குரு ஒரு வேளை ஆட்சியாகவும் சனி ஒரு வேளை ஆட்சி உச்சமாகவும் இருக்கக்குள்ள ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஸோ உங்களுக்கு அந்த பொருளாதார ரீதியாக வீடு, வண்டி, வாகன சேர்க்கைகள் அப்படின்றது வந்து இருக்கும். ஐந்தாம் பாவத்தில் குரு சனியினுடைய சேர்க்கை. இந்த ஐந்தாம் பாவம் அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு குலதெய்வ அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியது, பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம். இதுக்கு பூர்வீக சொத்துக்களில் அந்த பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். குலதெய்வத்தின் அருள் அப்படின்றது வந்து கிடைக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அந்த இஎஸ்பி பவர் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்திங்களா, ஸோ அது அதெல்லாமே செயல்படும். முற்பிறவிகளில் இருந்த ஒரு ஞாபகங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். ஸோ ஆறாம் பாவத்தில் குருவின் குரு சனியினுடைய சேர்க்கை. ஆறாம் பாவம் அப்படின்றது பார்த்திங்கன்னா ருணரோக சத்ருஸ்தானம். ஸோ இந்த இடத்துல எப்பயுமே பார்த்திங்கன்னா ஒரு எதிரிகள் அப்படின்றது இவர்களுக்கு இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு கடனை தூக்கி சம சுமக்கக்கூடிய விஷயங்களும் வந்து இந்த இடத்துல இருக்குது. அப்போது எப்பயுமே வந்து யாரையாவது எதிர்த்து போராடி அது அதன் பிறகு வெல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும். அதாவது எதிரிகளால் வெல்லக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து இந்த இடத்துல இருக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா அதிகப்படியான ஒரு கடனை சுமக்கக்கூடிய அதெல்லாமே இந்த இடத்துல இருக்கும். ஸோ ஏழாம் பாவத்தில் குரு சனியினுடைய சேர்க்கை. காலதாமத திருமணத்தை இந்த அமைப்பு அப்படின்றது ஏற்படுத்தும். கூட்டு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஒரு சட்ட சிக்கலை சந்திக்கக்கூடிய விஷயத்தை இந்த இடத்துல ஏற்படுத்துவாங்க. ஏழாம் இடத்துல காலதாமத திருமண அமைப்பு இருந்தாலுமே குழந்தை பிறக்கக்கூடியது அப்படின்றது வந்து சீக்கிரமாக இவங்களுக்கு வாய்ப்புகள் உண்டு. வரக்கூடிய வாழ்க்கை துணை அப்படின்றவங்க பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு உடைய நபராக இருப்பார்கள். எட்டாம் இடத்தில் குரு சனியினுடைய சேர்க்கை. ஸோ எட்டாம் இடத்தில் இந்த குரு சனியினுடைய சேர்க்கை இருந்தால் பங்கு சந்தையில் லாபம் அடையக்கூடிய விஷயம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். ஒன்பதாம் பாவத்தில் இந்த குரு சனியின் இணைவு மிகப்பெரிய ஆன்மீகவாதியாக திகழக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த அமைப்பு இருக்கிறவங்க தான் பார்த்திங்கன்னா ஸோ அரசாங்கத்தில் மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவங்களுக்கு ஆலோசகராக இருப்பார்கள். மிக சிறந்த ஒரு சட்ட ஆலோசகர், அரசியல் ஆலோசகராக திகழக்கூடிய வாய்ப்பு, அறநிலையத்துறைகளில் பணி பணிபுரியக்கூடியது, கோவில் நிர்வாகத்தை எடுத்து நடத்தக்கூடியது. சுபதிலே வந்து குரு இருந்து குரு ஆட்சி பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்க வந்து ஒரு கோவில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தியிருப்பாங்க. இந்த குரு திசையோ சனி திசையோ நடு நடுவில் வரக்குள்ள ஸோ கோவில் திருப்பணிகளை மேற்கொண்டு அந்த கும்பாபிஷேகத்தை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இவர்களுடைய அமைப்புக்கு உண்டு.
ஸோ பத்தாம் பாவத்தில் குரு சனி சேர்க்கை அப்படின்றது நிறைய பேர் பள்ளிகள் வைத்து நடத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கின்றது, ஸ்கூல் வச்சிருக்கிறது. அதே மாதிரி நீதிமன்றங்களில் பணிபுரிவது மிக சிறந்த ஒரு மிக சிறந்த ஒரு வழக்கறிஞர்களாக, மிக சிறந்த ஒரு நீதிமன்றத்தில் ஒரு ஆலோசகராக இருக்கக்கூடிய விஷயங்களில் இந்த பத்தாம் இடத்துல குரு சனி சேர்க்கை அப்படின்றது ஏற்படுத்தும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா பேங்க்கில் ஒர்க் ஒர்க் பண்ணக்கூடிய விஷயம், ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய விஷயம், மற்றவர்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுத்தரக்கூடிய அமைப்பு. ஸோ நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. இதெல்லாமே வந்து சனி குரு பத்தாம் இடத்துல இருக்கிற நபர்களுக்கு உண்டு. பதினோராம் இடத்தில் குரு சனியினோட இணைவு. ஸோ அதாவது தொழில் விஷயங்களில் அதிகப்படியான ஒரு முன்னேற்றம் அப்படின்றது குரு சனி இணைவுக்கு கண்டிப்பாக உண்டு. அந்த வகையில் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் குருவும் சனியும் இருக்கக்குள்ள ஏதாவது ஒரு சுய தொழில் பண்ணி இவங்க முன்னேறி விடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பாடுபட்டாவது நான் எடுத்துக்கொண்ட முயற்சிகளை வெற்றி பெறக்கூடியவர்கள் இந்த பதினோராம் இடத்தில் குரு சனி இருக்கிறவங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு பொருளாதார சேர்க்கை கொண்டவர்களாக இருப்பார்கள். ஸோ பன்னிரெண்டாம் இடத்தில் குரு சனியினுடைய சேர்க்கை. பன்னிரெண்டாம் இடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா அயன சயன போக விரயஸ்தானம். ஸோ இந்த இடத்துல இந்த ஆன்மீக கிரகங்களான குரு சனியினுடைய சேர்க்கை அப்படின்றது பார்த்திங்கன்னா நிறைய ஜீவ சமாதிகள், சித்தர் வழிபாடுகளை கொண்டு போய் விட்டுடும். ஸோ நிறைய பக்தியில் ரொம்ப ஆர்வமுடையவர்களாக இருப்பார்கள். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா சாமியாராக போகக்கூடிய விஷயம் அந்த மாதிரி எல்லாம் யோசிப்பாங்க. ஸோ நம்ம வந்து ஃபேமிலியை விட்டுட்டு ஆன்மீகத்திலே முழுமையான ஈடுபாடு வச்சுக்கலாமா அப்படின்றது எல்லாமே இந்த அமைப்புடையவர்கள் யோசிப்பாங்க.